வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த ஆட்சி இந்துக்களுக்கு ஆதரவா எதிர்ப்பா? இந்துக்களுக்கு ஆதரவா எதிர்ப்பா? இந்த விஷயத்தை நம்ம தெருவுல ஒவ்வொரு இந்துக்கும் சொல்ல வேண்டிய காலகட்டம் இது. இன்றைக்கு காலையிலிருந்து இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை ஆயிரக்கணக்கான பெண்களையும் தாய்மார்களையும் சகோதரர்களையும் ஒவ்வொரு தெருவிலையும் இந்த இருக்கிற சாதாரண முருக பக்தர்களை எவ்வளவு கேவலமாக நடத்தினார்கள் காவல்துறை. அவங்க ஒண்ணும் செய்ய முடியாது. கேட்டா கேட்டா மேலிடம் மேலிடம் மேலிடம். இந்த மேலிடம் இந்துக்களுக்கு எதிர்ப்பானது. சத்தமா சொல்லுங்க. இன்றைக்கு மதுரையில பேசக்கூடிய இந்த விஷயம் நம்ம தெருவுல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் போய் சேரணும். முருகனுக்காக காவடி எடுத்த ஆளை, காவி வேஷ்டி கட்டினால, கையில சாமி கயிறு கட்டினால மிக கேவலமாக நடு ரோட்டில் நிறுத்துற காவல்துறைய இன்றைக்கு அசிங்கப்படுத்துறது யாரு தெரியுமா? அதே காவல்துறை அதிகாரி தான். அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம், நேத்திலிருந்து கமிஷனர் போட்ட உத்தரவெல்லாம் அவங்க செயல்படுத்த முயற்சி பண்ணாங்க. ஆனா இன்றைக்கு நாம நம்பி இருந்தது கடவுளையும் சட்டத்தையும். கடவுள் நம்ம கூட தான் இருக்காரு, முருகன் நம்ம கூட தான் இருக்காரு, கவலையே இல்லை. இன்னைக்கு சட்டம் நமக்கு உதவி பண்ணுச்சு. எத்தனை வழக்கறிஞர்கள் ஒன்னா சேர்ந்தாலும் கூட சரி, நம்முடைய இந்து முன்னணி மற்ற இயக்கங்களை செய்யக்கூடிய வழக்கறிஞர்களை ஒன்னா சேர்ந்து இன்றைக்கு காலை முதல் நமக்காக சஷ்டி விரதம் இருந்து வாதாடி இன்றைக்கு நல்லதொரு தீர்ப்பை இன்றே வழங்கியிருக்கிறார்கள். அவங்களுக்காக ஒரு பலத்த கோஷம் எடுப்போம். பாரத் மாதா கி. இந்த அரசாங்கமானது தொடர்ந்து இந்த நாட்டுல தமிழகத்துல கஞ்சாக்கு தடை இல்லை, ஆனா காவடிக்கு தடையா, படிக்கிறதுக்கு தடை, ஆனா போதைக்கு தடை கிடையாது. கோவிலுக்கு போகக்கூடாது, ஆனா டாஸ்மாக்கு போகலாம். இது ஒரு ஆட்சியா? இது இதுக்கு வேற என்ன பேர் சொல்ல நீங்களே வச்சுங்க. இவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சியை தமிழகம் இதுவரை பார்த்ததில்லை. அப்படிப்பட்டவங்களுக்கு நாம எப்ப பாடம் புகட்டணுமோ அப்ப பாடம் புகட்டுவோம். பாரத் மாதா கி. இந்த வழக்கிற்காக வாதாடி போராடி நம்ம எல்லாம் ஒன்று சேர்த்த முருகனுக்கும் வழக்கறிஞர் முன்னணிக்கும் எல்லாரும் சேர்ந்து ஒரு பலத்த கோஷத்தை எழுப்பி நன்றி, வணக்கம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.